பணத்தை பெறுவதற்கு முயற்சி செய்வதற்கு இடையில் உலக வாழ்க்கையும் அதில் நாம் சம்பாதித்த பொருட்களும் தற்காலிகமானவை என்ற உண்மையை அதுக்காக அம்மா ஒரு சின்ன உதாரணம் சொல்வார்கள். ஒரு மரத்தின் உலர்ந்த சிறிய கிளையில் அமர்ந்திருக்கும் ஒரு பறவை அந்த மரத்தில் இருந்தவாறு அந்த கிளையில் அமர்ந்தவாறு பாட்டு பாடும், புழுக்களையும் பழங்களையும் கொத்தி தின்றும், அங்கிருந்து போய் தூங்கும் செய்யும். ஆனால் ஒரு சிறு காற்று வந்தால் கூட அது சிறகை அடித்துக் கொண்டு பறப்பதற்கு தயாராக இருக்கும். ஏனென்றால் அந்த பறவைக்கு நன்றாக தெரியும், இந்த கிளை சிறு காற்று எடுத்தால் கூட ஒடிந்துவிடும், எனக்கு பாதுகாப்பாக இருக்காது என்று அதை தெரிந்து கொண்டு சிறு காற்று அடிக்கும்போது உயரே பறந்து சென்று தயாராக இருக்கும். அதுபோல இந்த உலகமும் இதில் உள்ள பொருட்களும். ஒரு நாள் இரண்டு சிறுவர்கள் நீச்சல் அடித்து மகிழ்வதற்காக நீச்சல் குளத்துக்கு சென்றார்கள். நீச்சல் குளத்தின் ஆழமில்லாத இடத்தில் அவர்கள் இறங்கினார்கள். முதல் சிறுவன் பதட்டம் அடைந்து நீரில் மூழ்க ஆரம்பித்தார். அங்கிருந்த இந்த செக்யூரிட்டி கார்டு உடனே நீச்சல் குளத்தில் குதித்து அவனை காப்பாற்ற செய்தார். ஆழமில்லாத இடத்தில் இருந்தபோது நீ ஏன் பயப்பட்டாய் என்று கேட்டார். நான் நீரில் மூழ்க தொடங்கினால் என்னை காப்பாற்றுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற எண்ணம் ஏற்பட்டது, அதனால் பயந்து விட்டேன் என்று அந்த சிறுவன் சொன்னான். நீச்சல் குளத்தில் மகிழ்ச்சியாக நீந்திய இரண்டாவது சிறுவனுடன் பாதுகாவலர் கேட்டார், ஏன் நீயும் அவனை போல நீந்த, உனக்கு பயம் ஏற்படவில்லையா என்று கேட்டார். அவன் அந்த பையன் சொல்றான், இல்லை, நான் நீரில் மூழ்க தொடங்கினால் அருகில் இருக்கும் என்னுடைய தாயார் உடனே என்னை காப்பாற்றுவார் என்று எனக்கு தெரியும், அதனால் எனக்கு பயம் ஏற்படவில்லை என்று சொன்னான். இரண்டு சிறுவர்களுக்கும் திறமை இருந்தது. ஆனால் முதல் சிறுவனுக்கு தன்னம்பிக்கை இல்லாததால் பதற்றமடைந்து அவன் பயப்பட்டு தனது திறமையை வெளிக்காட்ட முடியவில்லை. ஆனால் இரண்டாவது சிறுவனுக்கு தன்னம்பிக்கை இருந்ததனால் அவனது திறமை வெளிப்பட்டது. நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் நம் விரும்பும் பலனை தர வேண்டும் என்றால் மூன்று முக்கியமான விஷயங்கள் தேவைப்படுகிறது. முதலாவது முயற்சி. இந்த முயற்சி சரியான நேரத்தில் செய்யப்பட வேண்டும். இந்த இரண்டும் இருந்தாலும் போதாது, மூன்றாவதாக இறைவன் அருள் வேண்டும். ஒரு வியாபார நிமித்தமாக ஒரு ஏலத்தில் பங்கு கொள்வதற்காக ஒருத்தர் வெளியூர் போறார். நீண்ட நேரம் பயணம் செய்ய வேண்டும். எனவே அதிகாலையில் எழுந்திருக்கிறார். போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொள்ளாமல் வாகனம் பழுதடையாமல் விமான நிலையத்தை சென்று அடைகிறார். எல்லாம் தயாராகிவிட்டது. ஆனால் விமானம் புறப்படுவதற்கு சற்று நேரம் முன்பாக காலநிலை கோளாறு காரணமாக இந்த விமானம் ரத்து செய்யப்பட்டது என்று தெரிவிக்கிறார். இதனால் இவருக்கு இல்லாத விஷயங்கள் நமக்கு சாதகமாக அமைய வேண்டும் என்றால் இறைவன் அருள் வேண்டும். நல்ல செயல்கள் செய்வதன் மூலமாகத்தான் இறைவன் அருளை சம்பாதித்துக் கொள்ள முடியும்.
நாம் ஒன்றும் செய்யாமல் இருந்தால் கூட நமது உடல் ஒரு நாள் அழிந்து போகும். எனவே துரும்பு பிடித்து போவதற்கு பதிலாக நல்ல செயல்கள் புரிந்து நாம் பிறருக்கு நன்மையை செய்வோம் என்று அம்மா சொல்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் அம்மாவின் இறைவன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று அம்மா உங்கள் சார்பாக பரமாத்மா வேண்டிக் கொள்கிறார். ஓம் அமிர்தேஸ்வரி நம.
எல்லா வண்டிக்கும் சாப்பாடு கிடைச்சுதான் பார்த்துருந்தேன். சில வண்டியில இது கிடைக்கலங்கிற தகவல் வருது. சில வண்டியில.
மாநாட்டின் அடுத்த நிகழ்வாக இந்த மாநாட்டில் சிறப்புரையாற்ற வருகின்றார் RSS பேரியக்கத்தினுடைய சர்க்காரியவார் மானனீய ஸ்ரீ தத்தாத்ரேயா ஹொசபலே அவர்கள். மாநாட்டின் சிறப்புரை ஆற்றுவதற்கு முன்னால் எமது தமிழ்மண் காத்த
Pujya Amritanandamayi Ma, I bow before her and seek her blessings for my life and for the all people who are assembled here. Respected and prominent persons on the dais, Srimati Dr. Sudha Seshayyan, Missile Woman Dr. Tessy Thomas, Dr. Visakha Hariji, Bharati ji, and all revered sadhvis and the elders on the dais and off the dais.